ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம வார்த்தையை நம்ம வீட்டில், உறவில் யார் வேணாலும் அலட்சியப்படுத்தலாம். இந்த அனுதின கண்மலை தெரிவிச்சுக்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வார்த்தையை கனப்படுத்துகிறவ ஒருவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் தான் இயேசு. நம்ம வார்த்தையில் வல்லமை உண்டு நம்ம நினைக்கணும். இன்றைக்கி அநேகர் பார்த்து அடுத்தவன் எதைத்தையா சொன்னால் புலம்பிட்டு பா, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, ஒன்றும் நடக்காது. என் வார்த்தையில் நான் யூதன் அப்படின்னு சொன்னால் பாருங்க, யார்? மொர்தெகாய். வாசிக்க கேட்போம். எஸ்தரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இப்படி அவர்கள் நாளுக்கு நாள் அவனுடனே சொல்லியும் அவன் தங்களுக்கு செவிகொடாத போது தான் யூதன் என்று அவன் அவர்களுக்கு அறிவித்தபடியால் மொர்தெகாயின் சொற்கள் நிலை நிற்குமோ என்று பார்க்கிறதற்கு அதை ஆமானுக்கு அறிவித்தான்.
மொர்தெகாயின் சொற்கள் நிலை நின்றது, அதான் முக்கியம். எஸ்தரின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அவன் யூதன், அவங்களுக்கு சொல்லியிருக்கான், நான் யூதன்டா, நான் சொன்னது நிற்கும், நடக்கும், இந்த ஆமானுக்கெல்லாம் நான் வணக்கம் போட முடியாது அப்படின்ட்டான். டெய்லி அவங்க கூட இருக்கிற வாட்ச்மேன்லாம் சொல்லி பார்க்காங்க, ம் நான் யூதன், தலை வணங்க கர்த்தரை தவிர யாருக்கும் தலை வணங்க மாட்டேன். நீங்கள் யாருக்கு எது யாருக்கு தலை வணங்க வேண்டிய அவசியம், கர்த்தரை மட்டும் உறுதியாக பிடிச்சிக்கிடுங்க. சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ, ஐயா எங்கள் ஆண்டவர் எங்களை விடுவிப்பார், அதை விடுவிக்காமல் போனால் கூட நீ நிறுத்தின பொருட்சிலே வணங்குவேன்னு பக்கத்தில் உள்ளவன்ட்ட சொல்ல, ராஜாட்டே சொல்கிறான், ஐயா நீ கேட்குற கேள்வி பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்க. நடந்தது பார்த்தீங்களா? சூளைக்குள்ளே இயேசுநாதர் நிற்கார். அதாவது அந்த தீயின் மனம் கூட அவர்கள் மேலே படலை. தீக்குச்சி கொளுத்துனாலே ஒரு மணி நேரம் வாசனை இருக்கும் கை விரல்ல. ஆனால் தீக்குள்ளேயே இறங்கி வந்திருக்கிறாங்க பார்த்தீங்களா? யார் வார்த்தை நிலை நின்றது? அனனியா, அசரியா, மிசாவேலுடைய வார்த்தையை கர்த்தர் நிலைப்படுத்த. நீங்கள் தேவ பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் சொல்லுகிற வார்த்தையை கர்த்தர் நிலைப்படுத்துவார், ஒன்றும் செய்ய முடியாது. நம்மெல்லாம் சொன்னது இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் நிலைப்படுத்திக்கிட்டே வரார் பாருங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஸ்ட்ராங்காக அடிக்கணும். கர்த்தர் இருக்கிறாரியா, யாருக்கு பயப்படுவேன்? ஆண்டவர் தான் என் தஞ்சம், கோட்டை, யாருன்னு நான் யாருக்கு பயப்படணும்? தைரியமாக நிமிர்ந்து நிற்கணும். ஆமாம், ஆண்டவர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? அவர் நம்ம வார்த்தையை கனப்படுத்தி நிலைநிறுத்தி என்ன செய்வார்? நிலை நிற்குமோன்னு பார்த்தான், எவ்வளவோ பண்ணி பார்த்தான் ஆமான்.
மொர்தெகாய்க்கு தூக்கு மரத்தையே செய்து ரெடி பண்ணிட்டான். செத்தது அவன் தான். மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தி தேசத்தினுடைய முக்கிய பொறுப்பில் கொண்டு வச்சார். எஸ்தரை ராஜாவாக்குனார். மொர்தெகாயின் வார்த்தை நிலை நின்றது. நீங்கள் ஆண்டவர் பேரில் எதை சொன்னாலும் சரி, கண்டிப்பாக அது என்ன செய்யும்? நிலை நிற்கும். கவலையே படக்கூடாது. பவுலை பாருங்க, ஐயோ கடுங்காற்று அதுதான் பைபிளில் சின்ன பின்னமாக ஆகிட்டு. ஆனால் அவன் எந்திரிச்சுன்னு சொன்னான், என்னை ஆட்கொண்டவர், நான் சேவிக்கிறவர் என்கிட்ட வந்து சொன்னார், பொருள் செய்ததான் வரும், உயிர் செய்தவர், தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நான் சொன்னபடியே கர்த்தர் செய்வார், நடக்கும்னா நடந்துச்சு. கர்த்தர் அவனுடைய வார்த்தையை நிலைப்படுத்தினார். உங்கள் வார்த்தையை நிலைப்படுத்தி ஆசீர்வதித்து நிச்சயமாய் உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை ஞாயிறு ஆறாயிரம் கலந்து கொள்ள, நாளை மறுதினம் அனுதின கன்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.